அன்பான தம்பி தங்கச்சி, நல்லா கவனிங்க. நீங்கள் யாரும் ஆக்சிடென்ட்டு கிடையாது. நீங்க யாரும் சும்மா ஏதோ ஆண்டவரால் உருவாக்கப்படவில்லை. சும்மா ஒரு நோக்கம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை இல்லை. உங்களை படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இங்க இருக்கிற ஒண்ணுமே எனக்கு தெரியாதுங்க, நான் ஒரு முட்டாளு, நான் யூஸ்லெஸ்ஸு, நான் மக்கு பிளாஸ்டிங்க, எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயிலுன்னு யாராவது இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நான் சொல்றது இதுதான். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஓகே, நீங்கள் எங்களுக்கோ இவர்களுக்கோ இவர்களுக்கோ எந்த வகையிலும் சளைத்தவர்கள் இல்லை. ஓகே, நீங்க ஆண்டவரோட பிள்ளை. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அன்பான தங்கச்சிமாருக்கு நான் சொல்றது, ஏதோ வளர்ந்தாங்க, ஏதோ கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க, அப்படியே குழந்தை பெற்றுட்டு அப்படியே செட்டில் அப்படி நினைக்காதீங்க. அதுக்காக ஆண்டவர் உங்களை படைக்கலை. நீங்கள் மெஷின் லைன் ப்ராடக்ட் கிடையாது. ஓகே, மெஷின் லைன் ப்ராடக்ட்னா என்னது? மாருதி கம்பெனி தெரியும்ல? மாருதி கம்பெனி இல்லைன்னா டொயோட்டா கம்பெனி மிஷின் மாதிரி அது போயிட்டே இருக்கும். கார் மேனுஃபேக்சர் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அந்த ஒரு ஒரு காருக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கா, ஏதாவது இருக்கா? ஒன்றுமே தெரியாது. எல்லா காரும் ஒரே மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதே போல் நீங்கள் கிடையாது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். Okay, you are precious in the sight of the Lord. நீங்கள் ஆண்டவருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். ஏன்னு சும்மா ஏதையும் அப்படி இல்லவே இல்லை. ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை ஒருத்தரை கூட உதாசீனப்படுத்துகிற கடவுள் கிடையாது நம்ம கடவுள். Okay, you have a purpose. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள. நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. ரோட்டில் போகிற மனுஷன் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ள யார் இருக்கா? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், வாசமா இருக்கிறார். அதாவது இந்த உலகத்தை படைச்ச கடவுளே உங்களுக்குள்ள இருக்கிறார். ஓகே, கிறிஸ்து இயேசுவினால நீங்க எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதை நீங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும்.